தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல்களுக்கு Fake Id. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கும் எதிரிகள் ஒன்றே எங்கோ உதைக்கின்றது. தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல்களுக்காக Fake Id பாவிப்பதும் தனிநபர்களில் இருந்து ஏகாபத்தியங்கள் வரை மேற்கொள்கின்ற சில்லறை அரசியல் இவ்வாறான மோசடிகள் தொழில்நுட்பம் வளராத காலகட்டங்களிலும் பார்க்க தொழில்நுட்பம் வளர்ந்த இன்றைய காலகட்டங்களில் இது மிக மோசமானதாக உள்ளது. இந்த Fake Id அரசியல் தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் மிக தீவிரமடைந்துள்ளது. அண்மையில் முளைத்துள்ள ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற முகநூல் தளம் ஒரு முகமூடி கூட்டம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இந்த முகமூடி அணிந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கும் எதிரிகளிலும் செயற்பாட்டிலும் ஒரே ஒற்றுமை. இந்த முகமூடி அணிந்தவரின் முகமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா செயற்படுகின்றார். அண்மையில் குறிவைத்து அடிக்கப்பட்டவர்கள் அமைச்சர் சந்திரசேகர், மனித உரிமை செயற்பாட்டாளர் பெண்ணியவாதி சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருள்லிங்கம், ஊடகவியலாளர் சங்கவி, சாதாரண பெண் சாலினி என்று தொடர்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழ்வின் மற்றும் ஜேவிபி நியூஸ் என்பவற்றை இயக்கி தன்னுடைய அரசியல் விரோதிகளையும் தனக்கு எதிரானவர்களையும் தாக்கி இன விரோதத்தையும் கூர்மைப்படுத்தி வந்தார். இந்த இணையதளங்கள் அன்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சகோதரனால் இயக்கப்பட்டு வந்தது. தற்போது தமிழ்வின் லங்காசிரியை ஐபிசி பாஸ்கரன் வாங்கிவிட்டார். ஜேவிபி நியூஸ் இன்றைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சகோதரனால் இயக்கப்படுகின்றது. இதனை ஜேவிபி நடத்தவில்லை. ஜேவிபிக்கு தங்களுடைய பெயரில் இவ்வாறு ஒரு இணையதளம் இருப்பது தெரியுமோ தெரியாது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஜேவிபி நியூஸுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கற்பூரம் அடித்து சத்தியம் செய்கின்றார். அதே பாணியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவும் தனக்கும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கும் எந்த தொடர்பு இல்லை என்று சத்தியம் பண்ணுகிறார். தேசிய தலைவரின் மீது சத்தியம் பண்ணி சொல்கின்றார். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் எதிரிகளும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னியின் கதிரிகளும் ஒன்றாகவே இருப்பதுதான் ஆச்சரியம். டிக்டாக்கில் பொழுதுபோக்காக கலாய்க்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்திலும் ஒரு டிகிரியும் எடுக்காத ஒரு இளம்பெண் தான் கிளிநொச்சி ராமநாதபுரத்தை சேர்ந்த சாலினி. மற்றும் ஒரு பெண் ஊடகவியலாளரான சங்கவி. அவரும் ஒரு பல்கலைக்கழகத்திலும் ஒரு டிகிரியும் எடுக்காதவர் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கண்டுபிடித்திருக்கிறார். தங்களுடைய கிளுகிளுப்புக்காக தங்கள் சமூக வலைத்தள பார்வையை அதிகரிக்க இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னியும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவும் இப்பெண்களை விபச்சாரிகள் என கூவி வருகின்றனர். பாராளுமன்றத்திலும் சாலினியை விபச்சாரி என்று முழங்கியுள்ளார். மூன்று பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டம் பெற்றதாக கூறும் அர்ச்சுனா அதற்கு லண்டன் தமிழடியான் ஜால்ரா அடித்து வருகின்றார். பாராளுமன்றத்தில் அர்ச்சுனாவை சொந்த வாந்தியை உண்ணும் நாய் என்று வர்ணித்த அமைச்சர் சந்திரசேகரனை ஊழல் ஒழிப்பு அணி வன்னி குறிவைத்தது. அதற்கிடையே பாதிக்கப்பட்ட சாலினி சங்கவிக்காக குரல் கொடுத்த ஸ்வஸ்திகா அருளிங்கத்தை பெட்டை நாய் என்று குதறியிருக்கின்றார் அர்ச்சுனா. இந்த தமிழ் தலிபான்களின் அடுத்த இலக்கு எந்த அப்பாவி பெண்ணாக இருக்குமோ தெரியவில்லை. இப்பெண்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் அடுத்த இலக்காக இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
நாங்கள் பிடிச்சிட்டு உடனே இப்படி இந்த தொடர்புல நாங்கள் பிடிச்சிட்டோம்னு பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் இயக்கமாக இருந்து விசாரித்து அவங்களுக்கு அடிச்சு இவங்களுக்கு அடிச்சு செய்திருந்தா என்ன நட- நடந்திருக்கும்? அந்த குடும்பம் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கும்.
கள்ளத்தோட பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த அந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும், இந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும். அதான் புலிகள் செய்கிற வேலை. நாங்கள் மக்களுக்காக போராடுறோம், ரெண்டையும் சமாளித்து விட்டுட்டு போனாங்க. அதான்டா புலி. எங்கட மக்கள்ல இந்த எங்கட பல்ல குத்தி நாங்கள் மணக்கக்கூடாது. எங்கட புள்ளையை நீ விபச்சாரம் என்று கொழும்புல விற்கிறாய், அவள் மடையா? ஆ நீ அந்த புள்ளையை விற்று பார்லமெண்ட்டில் விபச்சாரம் செய்தேன்னு சொல்லி சொன்னால் உலகத்தில் இருக்கிற நாடும் பார்க்குறதெல்லாம் பார்லமெண்ட் உறுப்பினர் மக்கள் முழுக்க என்ன சொல்லுவாங்க? அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு ஆ அந்த புள்ள மன்னிப்பு கேட்க சில நேரம் அந்த புள்ள ஒரு தற்கொலை செய்யிட்டா. ஆ எழுதி வச்சுட்டு என்னுடைய சாவுக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனா தான் காரணம் எழுதி வச்சுட்டா உன்னை பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்குறதா? ஆ அர்ஜுனாட்ட நான் கேள்வி கேட்கும், உன்னை பிடிச்சா ஆயுள் தண்டனை கொடுக்குறதா? ஆ ஏண்டா சைக்கோ, உனக்கு பின்னால் கொஞ்சம் டீம், ஆ உனக்கு பின்னால் என்ன என்ன ஒழிப்பு? ஊழல் ஒழிப்பு. இனி
தமிழ் கட்சிகள் எப்படி கூட்டுச் சேர்ந்தாலும் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியாது. நாடு அனுரவோடு கிராமங்கள் எங்களோடு என்ற கோஷத்தோடு தமிழரசு கட்சி களமிறங்கியுள்ளது. ஏனைய கட்சிகளும் தாங்களும் உள்ளூராட்சி சபையை வென்றுவிடலாம் என்ற பகல் கனவில் பல்வேறு வழிகளிலும் காய் நகர்த்தல்களை மேற்கொள்கின்றனர். ஆனால் வடக்கு கிழக்கு அனுர அலை இன்னும் ஓய்ந்த பாடில்லை. அனுர அலைக்கு மேலாக தமிழ் கட்சிகளின் தொடர்ச்சியான ஏமாற்று அரசியல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை மிகவும் எரிச்சலூட்டியுள்ளது. அதனால் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கட்சிகளிலிருந்து ஒதுங்கி நிற்கின்றனர். தங்களுடைய பாராளுமன்ற கதிரைகளை வெல்வதற்காக பொன்னம்பலம் கஜேந்திரகுமார், சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தற்போது புதிதாக சுயேட்சை குழுவிலிருந்து களமிறங்கியிருக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவும் மக்களை ஏமாற்றும் அரசியலையே செய்து வருகின்றார். அர்ச்சுனா இன்னும் ஒரு படி கீழே சென்று தன்னுடைய கழிசறைத்தனங்களுக்கெல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் துணை கழைத்து மிக கேவலமான அரசியலை மேற்கொள்கின்றார். ஒரு மாற்றத்துக்காக அர்ச்சுனாவுக்கு வாக்களித்த மக்களை, பெண்களை அதற்காக வெட்கப்படும் அளவுக்கு அர்ச்சுனாவின் நடத்தையும் பேச்சுக்களும் அமைந்துள்ளது. வடக்கு கிழக்கின் ஒரே பிரதான தமிழ் தேசிய கட்சியான தமிழரசு கட்சி யாருடனும் கூட்டுச் சேர மறுத்துள்ளது. தேர்தலுக்கு பிறகு உள்ளூராட்சி சபையில் அதிகாரத்தை நிறுவ யாரோடு ஆட்சி அமைப்பது என்பதை தாங்கள் முடிவு செய்வோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்னாள் ஆயுத போராட்ட அமைப்புகளின் கூட்டமைப்பாக உருவாகியுள்ளது. ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த ட்ரெயில் ஆஃப் let, E P R L F, தமிழீழ விடுதலை புலிகளின் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியவற்றோடு மற்றொரு முன்னாள் போராளி அமைப்பான முருகேச சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சியும் இணைந்துள்ளது. தமிழரசு கட்சிக்கு அடுத்ததாக வடக்கு கிழக்கு எங்கும் அரசியல் கட்டமைப்பை உடைய கட்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளது. கனடாவில் வாழும் முன்னாள் விடுதலை புலிகளின் வேர்கள் புலனாய்வு பிரிவின் புலனாய்வு பகுப்பாய்வாளர் முல்லைமதி தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய முன்னாள் போராளிகள் அமைப்புகளுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த அமைப்புகள் தவறுகள் இழைத்திருந்தாலும் தங்களுடைய பிள்ளைகள் விட்ட தவறை மறந்து அவர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து பலருக்கும் அடைக்கலம் கொடுத்துள்ளது. K G Thavarajah, M K Sivajilingam, Arundopalan போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களோடு தன்னுடைய வீட்டில் வேலைக்கு அமர்ந்த முத்தையா ஜோகேஸ்வரி என்ற மலையக செமையை பாலியல் வன்புணர்ந்தவர் என்று குற்றம் சாட்டப்பட்ட கே டி கணேசலிங்கத்துக்காக வாதாடிய சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவும் கூட்டுச் சேர்க்கப்பட்டுள்ளார். அத்தோடு வடமாகாண சபையின் மிக பெரும் ஊழல் மோசடியாளரான பொன் ஐங்கரநேசனும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்துள்ளார். வடக்கில் கூட்டு இப்படியிருக்க கிழக்கிலும் ஒரு கூட்டு உருவாகியுள்ளது. முன்னாள் கிழக்கு முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தாவின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளும் முன்னாள் மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரனும் கூட்டு சேர்ந்துள்ளனர். தமிழரசு கட்சி தவிர்த்த ஏனைய அனைத்து கட்சிகளும் பெரும்பாலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தங்களது வாக்கு வங்கியை இழந்தவர்களே. இந்த கூட்டங்களில் உள்ளவர்களில் இணைந்தவர்களுக்கு வாக்கு வங்கியே இல்லை. இந்த கட்சிகள் பலவும் மக்களிடமிருந்து அந்நியப்பட்ட நிலையிலேயே உள்ளனர். மேலும் இந்த கட்சிகள் எதுவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவை உள்வாங்க முயற்சிக்கவில்லை. இது தொடர்பான பேச்சுக்கள் ஆரம்பிக்க முன்னரேயே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவும் மணிவண்ணனும் தெரிவித்துக் கொண்டனர். பிரேமானந்தாவை கும்பிடும் விக்னேஸ்வரனின் கட்சி வல்வெட்டித்துறையில் சுயேட்சை குழுவுடன் இணைந்து போட்டியிடுகின்றது. அதாவது வல்வெட்டித்துறை நகராட்சியில் சுயேட்சை குழு ஒன்றை ஆதரிக்கின்றது. ஏனைய பதினாறு உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவுக்கு ஜாரில் உள்ள உள்ளூராட்சி சபையில் போட்டியிடுவதற்கே உறுப்பினர்கள் போதுமானதாக இருப்பார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அர்ச்சனா இன்னும் ஒருவருடன் இணைந்து பணியாற்ற முடியாதவர் என்பதை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரியப்படுத்தியிருந்தார். இவருடைய சுயேட்சை குழுவில் மிஞ்சியிருப்பது கௌசல்யா நரேன் மட்டுமே. அதனால் அர்ச்சனாவின் அரசியல் எதிர்காலம் விரைவில் அஸ்தமனத்துக்கு செல்ல உள்ளது. ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் நிலை இதுவே. தமிழரசு கட்சி மட்டும் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் எதிர்க்கட்சியாக செயற்பட வாய்ப்புள்ளது. நாடு மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு தமிழ் கிராமங்களும் அனுரவோடு பயணிக்க முடிவு செய்திருப்பதாக தெரிகின்றது. பட்டலந்த ரணிலுக்கு முற்றுப்புள்ளியாக அமையுமா? மார்ச் பதினான்கு பட்டலந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட வேளை சபாநாயகர் அதன் கொடூரத்தை நினைத்து கண் கலங்கியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் அல் ஜசீரா நேர்காணலை தொடர்ந்து பட்டலந்த அறிக்கை தற்போது பாராளுமன்றத்துக்கு வந்துள்ளது. மார்ச் பதினான்கில் இவ்வறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வழங்குவதாக பிமல் ரட்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் ஜனாதிபதியின் விசேட குழு ஒன்று பட்டலந்த அறிக்கையை ஆராய நியமிக்கப்பட்டுள்ளது. இக்குழு இவ்வறிக்கையை வைத்து நடவடிக்கைகள் எடுப்பது என்ற கொள்கை ரீதியான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த அறிக்கையை சட்டமா அதிபரின் பார்வைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த அறிக்கையை ஆய்வு செய்து அதில் யாருக்கு எதிராகவும் வழக்கு தொடர முடியுமா என்பதை ஆராய்ந்து முடிவுக்கு வரும். பட்டலந்த அறிக்கையில் யாராவது குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் குற்றப்பதிவை செய்ய முடிந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்படும். பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதில் முன்னணி சோசலிச கட்சியும் அழுத்தங்களை வழங்கியிருந்தது. இந்த அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் வாழ்வுக்கு முடிவு கட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்குலகம் ரணிலை வைத்துக் கொண்டே ஜேவிபிக்கு ஆப்பு வைக்கும் என்ற எண்ணம் அரசியல் விமர்சகர்களிடம் உள்ளது. அந்த வகையில் ரணில் பதவி விலகிய பின்னரும் தீவிரமான அரசியலில் சர்வதேச அரங்கில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இந்த பட்டலந்த விவகாரம் ரணிலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விவகாரமாக அமைய வாய்ப்புள்ளது. மாவீரர்களின் தியாகங்களில் அரசியல் செய்யும் அர்ச்சுனா ஸ்வஸ்திகாவுக்கு கொலை மிரட்டல். பாராளுமன்றத்தில் பெண் ஒருவரை விபச்சாரி என விழித்த ராமநாதன் அர்ச்சனாவை எதிர்த்து கேட்காமல் வேடிக்கை பார்த்த எம்பிக்கள் தொடர்பில் மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினரும் மனித உரிமை சமூக செயற்பாட்டாளருமான சட்டத்தரணியுமான ஸ்வஸ்திகா அருள்லிங்கம் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ஸ்வஸ்திகா இது தொடர்பில் தனது பேஸ்புக் பதிவில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற விவாதத்தில் எம்பி அர்ச்சனா ஒரு பெண்ணின் பெயரை குறிப்பிட்டு விபச்சாரி என அடையாளப்படுத்தினார். இதனை அங்கு யாருமே எதிர்த்து கேட்கவில்லை. அந்த பெண்ணின் பெயரை ஹன்சண்டிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூட யாருமே கேட்கவில்லை. ஆனால் ஒரு பெண்ணின் பெயர் தவறாக உச்சரிக்கப்படும் போது அது உடனடியாகவே ஹன்சாட்டிலிருந்து நீக்கப்படும் காலத்தில் இருக்கிறோம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த சிறப்புரிமை பாராளுமன்றத்தின் பெண் உறுப்பினர்களுக்கு மட்டுமா? அப்படியானால் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இல்லையா என ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கத்தின் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பாணியில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் தனது சமூக வலைதள கணக்கின் மூலம் பதிலளித்துள்ளார். இதற்கு எதிர்வினையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது கீழ்த்தரமான மற்றவர்களை கீழ்நிலைப்படுத்தும் விதத்தில் பதிலளித்தார். எலெக்ஷன் வரும்போது ஸ்வஸ்திகா போன்றவர்கள் என்னை பற்றி நான்கு வசனம் கூவினால்தான் மக்கள் திரும்பி பார்ப்பார்கள் என்பதற்காக முகப்புத்தகத்தில் கூவிக்கொண்டிருப்பதை பார்த்தேன். இன்று நேற்று நல்ல அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக காலங்காலமாக பாதைகளில் நின்று கூவுவதை நான் வைத்தியசாலை செல்லும் போதை பார்த்திருக்கின்றேன். இந்த பிழைப்புக்கு பிச்சை எடுக்கலாம். சில வேளைகளில் இவ்வாறான ஜென்மங்களை யாரோ ஒருவர் பெற்றுவிட்டு பாதைகளில் விடுகிறார்கள் என்று நினைக்கும் போது மிகவும் கவலையாக இருப்பதுண்டு. ஆனால் பண்ணுகிற காமெடிகளை பார்க்கும் போது மனம் விட்டு மனதுக்குள் சிரிப்பதுண்டு. இப்போதும் சிரித்தவாறே கடந்து செல்கின்றேன். பெட்ட நாய்கள் ஊளையிடுவதால் சோலோ லோஃபோ நரி நாய் அசரப்போவதில்லை. வேறு ஒரு நல்ல விடயத்தை எடுத்து கூவுமாறும் அவ்வாறு கூவினால் இந்த தடவை மாநகர சபையிலோ அல்லது உள்ளூராட்சி ஆட்சி சபையிலோ ஒரு கதிரை கிடைக்கலாம் என மன ஆதங்கத்தில் பதிவிடுகிறேன். சும்மா இருக்கும் அர்ஜுனாவை சீண்டி பார்ப்பதில் இந்த நாலு கால்களுக்கு ஏதோ சந்தோஷம்தான் என குறிப்பிட்டுள்ளார். எம் பி அர்ச்சுனா தனது முகநூலில் ஸ்வஸ்திகாவை அரசியல் விபச்சாரி என குறிப்பிட்டு புலிகளின் பெயரால் கொலை மிரட்டல் விடுகிறார். சுவஸ்திகா புலிகளை பாசிஸ்டுகள் என விமர்சித்ததை நினைவுபடுத்திக் கொண்டு காலம் இப்போது வரை ஸ்வஸ்திகாவை உயிரோடு வைத்திருக்கிறது, உனக்கு கவலை இல்லையா தம்பி என்ற மாவீரர்கள் கல்லறைகளில் இருந்து தன்னை கேட்பதாக எம் பி அர்ச்சுனா தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். ஸ்வஸ்திகாவை பொறுத்தவரை அறகலைய போராட்டம் தொடக்கம் எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டங்களிலும் பங்கெடுப்பவர், இடதுசாரி அரசியல் பேசுபவர், துணிச்சலான பெண்மணி, கௌசல்யா போன்றல்லாமல் சுயமாக சிந்தித்து செயல்படும் சுதந்திரமான தனித்துவமான சட்டத்தரணி. ஸ்வஸ்திகாவின் புலிகளை பற்றிய விமர்சனம் அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையின் வெளிப்பாடு என அன்றே தேசம் நெட் சுட்டிக்காட்டியிருந்தது. பாசிசம் என்பதன் அகண்ட பொருள், அதன் கூறுகள் என்னவென்பதை புலிகளை விமர்சிக்கும் சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கம் மட்டுமல்ல, புலிகளை ஆதரிக்கும் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதனுக்கும் கூட தெளிவாக புரியவில்லை. அந்த அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஒரு பாசிச அமைப்பு இல்லை என்பது நிறுவப்பட்ட உண்மை. ஒருவேளை ஸ்வஸ்திகா தன்னுடைய தவறான விமர்சனத்தை தற்சமயம் வாபஸ் பெற்றிருக்கலாம். இல்லை, ஸ்வஸ்திகா அதே நிலைப்பாட்டில் இருந்தால் கூட யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. வைஷ்ணவி சண்முகநாதனை பொறுத்தவரை உலகத்துக்கே கொடூர பாசிச ஆட்சியை நடத்தி காட்டிய ஹிட்லருடன் விடுதலை புலிகளின் தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரனை உவமித்தவர். வைஷ்ணவி குறுந்தமிழ் தேசியம் பேசுவதால் எம் பி அர்ச்சுனாவுக்கு அவர் கண்ணில் படவில்லை போலும். அதைவிட மெத்த படித்த அர்ச்சனாவுக்கும் கூட பாசிசம் என்றால் என்னவற்றை தெரிந்திருக்க நியாயமில்லை. சுயாதீனமாக சிந்தித்து செயற்பட முடியாது எம் பி அர்ச்சனாவின் கைப்பொம்மையாக இருக்கும் சட்டத்தரணி கௌசல்யா போன்ற சட்டத்தரணி ஸ்வஸ்திகாவையும் எம் பி அர்ச்சனா நடத்த முற்படுவது வெட்கக்கேடானது. இவ்வாறு பெண் வெறுப்பு அரசியலை எம் பி அர்ச்சனா புலிகளின் பெயரால் முன்னெடுப்பது புலிகள் அமைப்புக்கு இழுக்கு. பெண்கள் பொது வழியில் வந்தால் அவர்களின் நடத்தை மீது சேறுவாரி பூசும் பிற்போக்குவாதி எம் பி அர்ச்சனா என்பது நிரூபணமாகிவிட்டது. முற்போக்கான ஈழத்தமிழர்களின் அரசியலில் அர்ச்சனா போன்ற கடும் வலதுசாரிகள் வளருவது ஆபத்தானது. அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதற்காக நாயென விமர்சிப்பதன் மூலம் அர்ச்சனா தன்னுடைய அரசியல் வறுமையை வெளிப்படுத்தி நிற்கின்றார். பல்கலைக்கழகத்தில் டெக்ஸ்ட் புக் படித்து கார் மெக்கானிக்காகவும் டாக்டராக பொடி மக்காணிக்காகவும் வளர்ப்பவர்கள் தான் படித்தவர்கள் என்று நம்புவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. அவருக்கும் அறிவுக்கும் வெகு தூரம். இந்த யாழ்ப்பாண சிந்தனை முறையில் ஊறிய மட்டை அர்ச்சுனா எட்டாம் தரத்தோடு விடுதலை போராட்டத்துக்கு போனவர்களை வி பிரபாகரன் உட்பட சாதாரணர்களை தன்னுடைய பட்டத்தை காட்டி மிரட்டி வருகின்றார். புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூட தனக்கு ஆலோசகராக படித்த பாலசிங்கத்தை மதஞர் வைத்திருந்தார் என்று விளக்கம் வேறு அளித்து வருகின்ற குறை புத்திக்காரர் தான் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. இசைப்பிரியாவுக்காக சாணக்கிய நியாயம் கேட்க வளர்த்த கடா மார்பில் பாயுது என்று திடுக்கிட்ட நாமல். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட இசைப்பிரியாவிற்கு இந்த நாட்டில் நீதி தேவையில்லையா என்று இலங்கை தமிழரசு கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அனுராதபுரத்திலே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி நாட்டு மக்களும் சரி எத்தனையோ தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கு எதிராக ஏன் இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை என பாராளுமன்றத்தில் கொந்தளித்த சாணக்கியன் இசைப்பிரியாவின் படுகொலைக்கும் நீதி கேட்டார்.
நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரம் அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் வன் பாலியல் பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு உதாரணமாக சொன்னால் இசைப்பிரியா இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால் கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவர் இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லை.
பட்டலந்த அறிக்கையை உணர்வுபூர்வமாக பார்க்கும் தற்போதைய அரசாங்கம் இலங்கை ராணுவத்தால் கொல்லப்பட்ட தமிழர்கள் தொடர்பான அறிக்கையை ஏன் உணர்வுபூர்வமாக பார்க்கவில்லை என கேள்வி எழுப்பினார். போர்க்குற்றங்கள் தொடர்பான வெளிவிவகார அமைச்சரின் உள்ளக பொறிமுறை விசாரணையை வெட்கக்கேடானது எனவும் சாணக்கியன் குறிப்பிட்டார். என்பிபி அரசாங்கத்தை எதிர்க்கட்சியாக இருந்து கேள்வி கேட்கும் ரா சாணக்கியன் நல்லாட்சி அரசாங்கத்தில் பங்காளிகளாக இருந்தபோது ஏன் இதே கேள்விகளை கேட்கவில்லை என சாணக்கியனின் அரசியல் எதிரிகள் கேட்கின்றனர். மேலும் சாணக்கியனின் ஆசானான சுமந்திரன் போர்க்குற்றத்தை உள்ளக பொறிமுறையோடாக விசாரிக்க பச்சை கொடி காட்டியதாலேதான் அவர் தமிழ் மக்களின் வெறுப்புக்கு உள்ளானார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளராக இருந்த சாணக்கியன் ராஜபக்சவின் முகவரியிலேயே அரசியலுக்கு வந்தவர். இசைப்பிரியா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது ராஜபக்ச ஆட்சியிலேயே நடந்தது. அப்போதெல்லாம் வாயை பொத்திக் கொண்டிருந்த சாணக்கியனின் இசைப்பிரியா மீதான திடீர் பாசம் உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசுக் கட்சியின் வாக்கு வங்கியை காப்பாற்றுவதே ஆகும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். என்னடா வளர்த்த கடா மார்பில் பாயுது என திடுக்கிட்ட நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்தில் சாணக்கியனை செல்லமாக கண்டித்தார். யுத்தம் முடிந்து நீண்ட காலமாகிவிட்டது. ஆறின புண்ணை பூத கண்ணாடி வைத்து பார்க்க கூடாது. இப்படியே போனால் இனக்குரோதம் வளரும். ஒரு அரசாக நாங்கள் எல்லாம் ஒன்றாக நிற்போம், மறப்போம், மன்னிப்போம் என்றார் நாமல் ராஜபக்ச. தமிழ் தலைவர்கள் பெண்களுக்கு விபச்சாரி பட்டம் கொடுக்க சிங்கள தலைவர்கள் பெண்களை வர்த்தக தலைவிகளாக்குகின்றனர். இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியில் பெண்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். இருப்பினும் அவர்களின் பெருமதியான பங்களிப்பு இருந்த போதிலும் கட்டமைப்பு ரீதியான தடைகள் பொருளாதாரத்தில் அவர்களின் முழுமையான பங்களிப்பை மட்டுப்படுத்தியுள்ளன என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வர்த்தக தலைவர்களாகவும் தொழில் முயற்சியாளர்களாகவும் ஏற்றுமதியாளர்களாகவும் பெண்கள் முன்னேறக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்குவதன் மூலம் இந்த தடைகளை அகற்ற எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ஆனால் இதற்கு மாறாக தமிழ் தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் போன்றவர்கள் பெண்களை விபச்சாரிகளாகவும் போக பொருளாகவும் கருதுகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா சாதாரண பெண்களை பாராளுமன்றத்தில் விபச்சாரி என்று தூற்றுகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் அலுவலகத்தில் பெண்கள் பாலியல் லஞ்சம் கோரப்படுகின்றனர். அவ்வாறானவர்களை தொடர்ந்தும் தன் அரசியல் தேவைக்காக பயன்படுத்தி வருகின்றார். எந்த ஒரு தமிழ் கட்சியும் பாராளுமன்றத்துக்கு பெண்களை அனுப்பவில்லை. அவ்வாறு சமூகத்தில் முன்னுக்கு வரும் பெண்களை இழுத்து வீழ்த்துவதில் தமிழ் தலிபான்கள் முன்னிற்கின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா அவருடைய அடிப்படையான லண்டன் அடியான் இவர்களுடைய ஊதுகுழல் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று ஒரு சமூக விரோத கும்பல் பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுகளை சுமத்தும் வக்கர புத்தியோடு செயற்படுகின்றனர். இவர்கள் வீட்டு பெண்கள் இந்த வக்கர புத்தி கொண்டவர்களை எவ்வாறு தாங்கிக் கொள்கின்றனர் என தெரியவில்லை என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். ஈழத்தமிழர் வரலாற்றில் கனடாவின் நீதி அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி. கனடா வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான ஹரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரியின் இரண்டாவது மனைவியான ஜோகம் அவர்களின் இளைய புதல்வர் ஹரி ஆனந்த சங்கரி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஹரியின் பெற்றோருக்கு மனமுறிவு ஏற்பட்டமையை தொடர்ந்து ஹரி தாயின் அரவணைப்பிலேயே வளர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை அயர்லாந்தில் தாயுடன் வாழ்ந்த ஹரி பின்னர் கனடாவுக்கு புலம்பெயர்ந்திருந்தார். அரசியல் விஞ்ஞான பட்டதாரியும் சட்டமானியுமான ஹரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிக்குரிய சுதேசிகள் அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். கனடாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோ மாகாணத்தில் ஸ்காபரோ ரோஜ்பார்க் தொகுதியில் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக ஹரி ஆனந்த சங்கரி லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்து சமுத்திரத்தை பாலைவனமாக்கும் தமிழக மீனவர்கள். கச்சத்தீவில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மீனவர்களதும் தமிழக மீனவர்களதும் பொருளாதாரத்தை தமிழக மீனவர்கள் அளிக்கிறார்கள் என்கிறார் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக கச்சத்தீவில் தமிழக மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அமைச்சர் சந்திரசேகர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த முறை கச்சத்தீவு திருவிழாவில் இந்திய பக்தர்கள் பங்கேற்கவில்லை, இம்முறை பங்கேற்றிருந்தனர். கச்சத்தீவு திருவிழாவை எதிர்காலத்தில் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ரேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டேன். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை என்பது நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினை. இதற்கான தீர்வு தொடர்பில் நீண்ட காலமாக கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. இந்திய மீனவர்களை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும் என நாம் நினைக்கவில்லை. அதற்கான தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. எமது கடல் எல்லைக்குள் அத்துமுறை நுழைவதாலும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமையை கடைபிடிப்பதாலுமே கைது செய்யப்படுகின்றனர். இந்திய மீனவர்கள் இழுவை படகை பயன்படுத்தி அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கடல் வளத்தை அழித்தால் இந்து சமுத்திரமே பாலைவனமாக கூடும். போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மீனவர்கள் இன்னும் மீண்டெழவில்லை. இந்நிலையில் தமிழக மீனவர்கள் அவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையது அல்ல என்றார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். மூதூர் கொழும்பு இரட்டை படுகொலை கொலை கலாச்சாரம். கொழும்பு கிராண்ட் பாஸின் வெரகொடல்லை பகுதியில் இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் சகோதரர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கூர்மையான ஆயுத தாக்குதலில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. இதற்கு முந்தைய தினம் திருகோணமலை மூதூரில் பதினைந்து வயது தமிழ் சிறுமி தன்னுடைய இரு பெரிய மக்களை குத்தி கொலை செய்தது தெரிந்ததே. பட்டலந்த வதை முகாம் எதிரொலி. ஜேவிபியினரிடம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ. அரசாங்கத்துக்கு அரசியல் லாபம் கிடைக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பவங்கள் பற்றி மாத்திரமன்றி அனைத்து மனித உரிமை மீறல்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுவான ஆணைக்குழு ஒன்றை நியமித்து ரணில் விக்ரமசிங்கவிடமும் தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகளிடமும் மாத்திரமன்றி ஜேவிபியினரிடமும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்தார். இது தரப்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், பட்டலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கை சட்டமாதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பில் வழக்கு தொடரப்பட வேண்டும். அங்கு இடம்பெற்ற கொலைகள் உள்ளிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆராய வேண்டும். எனினும் பட்டலந்த வதை முகாம் பற்றி மாத்திரம் ஏன் விசாரிக்க வேண்டும் என்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழர்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் இடம்பெற்றுள்ளன. அதன் பின்னர் வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது தமிழர்கள் கொல்லப்பட்டமை, குடும்பத்தோடு சென்று ராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் காணாமல் போயுள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல், காணாமலாக்கப்படுதல் என்பன தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இவை மாத்திரமின்றி சர்வதேச அளவில் பேசப்படுகின்ற இனப்படுகொலைகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றார் மனோ கணேசன். யூடியூபர் கிருஷ்ணாவுக்கு மீண்டும் பிணை மறுப்பு. புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடமிருந்து அதிகப்படியான நிதியை பெற்று வடக்கில் உள்ள யூடியூபர்கள் உதவி செய்கிறோம் என்ற பெயரில் செய்து வரும் அட்டகாசங்கள் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. யூடியூபர் எஸ் கே கிருஷ்ணா பண்டதரப்பில் உதவி கோரிய கணவனை இழந்த பெண்ணின் வீட்டில் இரவு நேரத்தில் சென்று அடாவடியில் ஈடுபட்ட காணொலி வைரலாகியிருந்தது. இதன் பின்னணியில் எழுந்த விமர்சனங்களால் கிருஷ்ணா அப்பகுதி மக்களால் போலீசில் ஒப்படைக்கப்பட்டார். நீதிமன்றத்தில் கிருஷ்ணாவின் பிணை நிராகரிக்கப்பட்டு பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் உள்ள யூடியூபர் கிருஷ்ணாவுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை நகர்த்தல் பத்திரம் மூலம் மீண்டும் பிணை கோரப்பட்டது. நீதிமன்றம் வழக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இதேவேளை புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடமிருந்து அதிகப்படியான நிதியை பெற்று வடக்கில் உதவி செய்கின்றோம் என நிதி மோசடியில் ஈடுபடுகிறார் என குற்றம் சாட்டப்பட்டு வந்த கிளிநொச்சி தருமபுரத்தைச் சேர்ந்த யூடியூபர் டி கே கார்த்திக் என்பவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட டி கே கார்த்திக்கு சமீபத்தில் நடந்த வாள்வெட்டு சம்பவத்தில் தொடர்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கைதுக்கான காரணம் தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. யூடியூபர் கார்த்திக் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்த நபருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்திய காரணத்தால் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக பேசப்படுகிறது. திருமணமானவர்களில் உடல் நிறை அதிகரிப்பு. திருமணமானவர்களில் உடல் நிறை அதிகரிப்பு அதிகமாவதாக அண்மையில் வெளியான ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. திருமணமாகாதவர்களோடு ஒப்பிடுகின்ற போது பெண்களில் முப்பத்தி ஒன்பது சதவீத உடற்பருமன் அதிகரிப்பும் ஆண்களில் அறுபத்தி இரண்டு சதவீத உடற்பருமன் அதிகரிப்பும் ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.